ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது.
தேவன் நம்முடைய குணங்களை மிகவும் முக்கியத்துவப்படுத்துகின்றார். நம்முடைய நல்ல குணங்கள் எதிர்கால ஆசீர்வாதங்களுக்கு காரணமாக இருக்கின்றது. நற்குணம் கவனிக்கப்படத்தக்கதாக இருக்கின்றது. ரூத்தினுடைய வாழ்க்கையிலே ஆரம்ப நாட்களிலே காணப்பட்ட நல்ல குணத்தை பார்க்கிலும் காலங்கள் செல்ல செல்ல அவளுடைய நற்குணம் உத்தமமாக மாறியிருந்தது. அநேகருடைய வாழ்க்கையிலே ஆரம்பத்தில் இருக்கின்ற நல்ல குணங்கள் காலங்கள் செல்ல செல்ல மங்கி போகிறதையும் மாறிவிடுகிறதையும் பார்க்கிறோம். சிலரை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று சொல்லுவதையும் நாம் கேட்டிருப்போம். குணநலன்களிலே நன்மையான மாறுதல்கள் வரவேற்கத்தக்கவைகள்தான். நன்மைக்கு மாறான மாறுதல்கள் ஒருபோதும் பாராட்டத்தக்கவைகள் அல்ல. நம்முடைய நல்ல குணங்களை ஆண்டவரும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். கர்த்தர் ரூத்தின் எதிர்காலத்தை ஆசீர்வதித்து மிகவும் மேன்மையான நிலையிலே உயர்த்தினது போல நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலங்களும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நல்ல குணங்கள் நம்மிடத்தில் உண்டாகட்டும். அவைகள் உத்தமமாய் இருக்கிறது என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு காணப்படட்டும். ரூத் அந்த தேசத்தில் இருந்த ஐஸ்வர்யவான்களும் தரித்திரருமான வாலிபர்களின் பின்னே போகாமல் சுதந்திரவாளியை மாத்திரம் அணுகினது மிகவும் உத்தமமான காரியமாக இருந்தது. இந்த நாட்களிலே தங்களுக்கு சரியென்று தோன்றுகிற பாதைகளிலெல்லாம் செல்லுகிறவர்களும் அவைகளை குறித்து யாராகிலும் தவறு என்று சொல்லும் பொழுது அவர்களை பகைக்கிற குணங்களையும் எல்லாம் சாதாரணமாக காணக்கூடியதாய் இருக்கிறது. அவைகள் மிகப்பெரிய தீங்குக்கும் தோல்விக்கும் வழி நடத்துகிறதாகவும் காணப்படுகின்றது. ஆகவே நம்முடைய நல்ல குணங்களை பராமரிப்போம். நல்ல குணங்களிலே உத்தமமான நிலைக்கு முன்னேறி செல்லுகிறதற்கு பிரயாசப்படுவோம். குறுக்கு வழிகளை கையாளுவதை விட உத்தமமாய் வாழ்ந்து காலதாமதமானாலும் நன்மையை பெற்றுக்கொள்வது சிறப்பான காரியமாயிருக்கிறது. நல்ல குணங்களை பேணி பாதுகாப்போம். தவறான குணங்களுக்கு இடம் கொடுக்காமல் அப்படிப்பட்டவர்களோடு உள்ள ஐக்கியத்திலே நிலைத்திராமல் விலகி நம்முடைய ஆத்துமாவை பாதுகாப்போம். நல்ல எதிர்காலத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் எங்கள் சுபாவங்களும் குணநலன்களும் மாறுகிறதற்கு இடம் கொடாமல் எப்படிப்பட்ட நிலையிலேயும் நற்குணங்களோடு வாழ நல்ல இருதயத்தை தாரும். நாட்களும் வருஷங்களும் செல்ல செல்ல அவைகளில் உத்தமமான நிலைமையை நோக்கி செல்லுகிறதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.